ஒன்றுபட்ட அதிமுக sasikala உள்ள சேர்த்தணும், ops சேர்த்தணும், டிடிவி சேர்த்தணும், இந்த அஞ்சு பேருக்கு நோக்கமே இல்லை.
சொல்றாரு.
யாருக்கு? நத்தம், சி வி சண்முகம், தங்கமணி, வேலுமணிக்கு நோக்கமே கிடையாது. தங்களுடைய அதிகாரத்தை பறி பறித்து பறி பறித்தால் இவர்களை முன்னிறுத்துவோம். இவர்கள் எடப்பாடிக்கு எடப்பாடியை பயமுறுத்துவதற்காக இவர்களுக்கு பின்னணியில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அஞ்சு பேர்.
இப்போ அதனால தான் sengottaiyan அவர்கள் பேசினதுக்கு எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவர்கள்லாம் எதுவுமே பேசாமல் இருந்ததுக்கு காரணம் அதுதானா?
இல்லை பேசினா இவங்களையும் கட்சி விட்டு நீக்கிடுவார். யார? வேலுமணி தங்கமணின்னு பதவி.
இல்லை, அப்படி பேசாமல் இருந்தது sengottaiyan உடைய கருத்துக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படின்னு தானே எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அதனால கேட்குறேன்.
இல்லை இல்லை sengottaiyan உடைய ஆதரவு நிலைப்பாடு வேலுமணி தங்கமணி இருப்பது வெளியில் தெரிஞ்சதுன்னா அதிமுக தொண்டை இவர்கள் தேர்தல் நின்னா ஓட்டே போட மாட்டான், தோத்து போயிடுவாங்க. எங்க வேலுமணி தொண்டாமுத்தூர் தேர்த்து தோத்து போயிடுவார், தங்கமணி நாமக்கல்ல தோத்து போயிடுவார். அதிமுக தொண்டை நீ துரோகியா, sengottaiyan ஓட நீ துரோகியா நீன்னு யாருக்கு ஓட்டு போட மாட்டான்? கட்சிக்கார ஓட்டு போட தானே எம்எல்ஏவா மந்திரியாவா? இது இதுதான் பின்னணியிலிருந்து இயக்குகிறார்களே தவிர முன்னாடி வர்றதில்லை. ஆனால் இவர்களுக்கு sasikalaக்கு அதிகாரம் வரணும், ops அதிகாரம் வரணும், டிடிவிக்கு அதிகாரம் வரணும் என்ற நோக்கமே இவர்களுக்கு கிடையாது. தங்களுக்கு அதிகாரம் வேண்டும், அதற்காக இவர்களை பின்னால் ஒளிந்து கொண்டு இவர்களை முன்னால் நிறுத்தி எடப்பாடிக்கு டார்ச்சர் கொடுக்கணும். இதுதான் இந்த கும்பலுடைய அரசியல்.